சாப்பிடாதீங்க. நானுமே வச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லல. நான் வீட்டு சாப்பாடுன்னு எழுதியே வச்சிருக்கேன். நாங்க வந்து அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா குடுக்குறோம். அது ஹோட்டல்ல என்ன போனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பதப்படுத்தி வைப்பான்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சிக்கன் பீஸ் வேற நான்வெஜ் எல்லாமே வந்து பதப்படுத்தி வச்சு தான் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷா வந்து என்னைக்காவது தான் அவங்க வாங்கி யூஸ் பண்றது. மத்த டைம்லாம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்றா. ஸோ நான்வெஜ் சாப்பிட்றாங்க பார்த்து கேர்ஃபுல்லா முடிஞ்ச வரைக்கும் வீட்லயே சமைச்சு சாப்பிட ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட்டு நல்லா இல்லனாலும் நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஆரோக்கியமானதா சாப்பிட்டா போதும். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இல்லாத நோயெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். இல்லாத ஏதாவது எப்போ வேணா எது வேணா நடக்கலாம் விபரீதங்கள். அப்படியே அந்த அவங்க எடுத்து இப்படி நியூஸ்ல காட்டுறாங்க. நிறைய புழு மேய்ஞ்சிட்டே இருக்கு அப்படியே. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கொஸ்டின் கேட்குற 3 பேர் இருக்கீங்க. யாரா இருக்கீங்கன்னு தெரியல. நான் கேட்குறேன். நான் ஹோட்டல்ஸ் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். சூப்பர் பிரதர், சாப்பிடாதீங்க, இதுக்கப்புறமும் சாப்பிடாதீங்க. நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், எல்லாரும் முடிஞ்ச ஆன்சர் பண்ணுங்க. இப்போ லாஸ்ட் 1 வீக்கா ட்ரெண்டிங்ல, அதாவது ஃபிளாஷ் நியூஸ்ல போயிட்டு இருக்குல்ல, இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுல எத்தனை பேர் வந்து அதுக்கு கமெண்ட் பண்ணீங்க சொல்லுங்களேன். நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், நீங்க அது சொன்னீங்கன்னா அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்காக தான் கேட்குறேன். என்னப்பா கொஸ்டின் கேட்கணும் எல்லாரும் கிளம்பிட்டீங்க, யாரோ ஒருத்தர் தான் இருக்கிறீங்க. எப்பவும் சாப்பிட மாட்டோம். Super super. ஆமா ஆமா மனோஜ் பிரதர். கேளுங்க. அவங்க வந்துட்டு அதுல வந்து இந்த மெத்தனால் மிக்ஸ் பண்ணதுனால உடனடியா அவங்களுக்கு வந்து அவங்களோட உயிர் போயிடுச்சு. கரெக்டு தான். அவங்க அது ரொம்ப என்னது மன்னிக்க முடியாத தப்பு. எல்லாமே கரெக்டு தான். அவங்களா பார்த்து திருந்தினா திருந்த முடியாது தான். நிறைய படிச்சவங்க, நிறைய நாலேஜ் இருக்கும், நல்லா ஒர்க் பண்றவங்க எல்லாருமே நீங்க எல்லாம் போயிட்டு டெய்லியும் ஃப்ரைட் ரைஸு, இந்த சிக்கன், அப்புறம் என்னென்ன சொல்ல ஏதோ ஏதோ சொல்வீங்களே, கபாப்பு, அப்புறம் என்னது ஷவர்மா, இப்படிலாம் சாப்பிட அதனால எவ்வளோ கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ணாங்க. இது வந்து உடனே உயிர் போயிடுது. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை இது பண்ணிட்டே வரீங்களே, அதெல்லாம் மட்டும் நல்ல பழக்கமா? அவங்க சொல்றாங்க குடிக்கிறவங்க குடிக்காதீங்க குடிக்காதீங்க, அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்றீங்கல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் கடையில போயிட்டு ரைஸ் சாப்பிடாம இருக்கோமா? அவங்களுக்குன்னா அந்த நிமிஷத்தோட அந்த வலி போயிருச்சு. ஆனா நீங்க எல்லாரும் அதனால எவ்வளவு நோய்ங்க வியாதிங்க எல்லாம் வருது, கேன்சர் அது இதுன்னு சொல்லிட்டு. அதனால உங்களோட ஃபேமிலியில இருக்கும் அதுக்காக எவ்வளவு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி உங்களை காப்பாத்துறாங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறாங்க, அழைச்சிட்டு போறாங்க. எவ்வளவு அதுக்காக அவங்க ஃபீல் பண்றாங்க, எவ்வளவு அவங்களுக்கு அலைச்சல் இருக்குல்ல. ஹாய் கார்த்திக் பிரதர், வணக்கம் வாங்க. ஸோ ப்ளீஸ் மற்றவங்க அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளும் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்மளும் அதெல்லாம் சரி பண்ணிட்டா நம்மளோட லைஃப்பும் நல்லாயிருக்கும். ஸோ அவங்க முடிஞ்சு போச்சு, அதை பற்றி திரும்ப திரும்ப பேசுறதால ஒன்றும் ஆயிட போகிறது இல்லை. ஸோ நீங்களாவது அட்லீஸ்ட் வெளியில் போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் கடையில் போயிட்டு இந்த ஃப்ரைட் ரைஸு, சவர்மா அது இதுன்னு சாப்பிட்றீங்களே, ஸோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
எப்பயாவது ரேரா சாப்பிட்டா கூட பரவாயில்ல. நெறைய பேரு கன்டினியூஸ் ஒரு சில இந்த டிவி ஷோஸ் லைவ் லைவ் ஷோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னால பிரியாணி சாப்பிடாம இருக்கவே முடியாது. கை உதறும், கால் உதறும் அந்த மாதிரிலாம் சொல்லி கூட நான் பார்த்துருக்கேன். என்ன இது இப்படிலாம்? மனுஷங்க மனசு வச்சா தான் அது நம்மளோட சாப்பாடு. வேணாம்னா அது நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்காக நம்ம எதுக்கு கேட்டா இருக்கிறது ஒரு லைஃபு. அது நம்மளுக்கு புடிச்சத நம்ம சாப்பிட்டு போயிடணும். அப்படின்னு சொல்ல அது உங்களோட முடிஞ்சு போனா பரவால்ல. உங்க ஃபேமிலியும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லா ஹெல்த்தி ஃபுட்டா சாப்பிடுங்க. மாசத்துல ஒரு வாட்டி தான் சாப்பிடுவீங்களா? சரி ஓகே. முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்க பாருங்க. Thank you so much Karthik brother. ரொம்ப நன்றி 11th லைக்குக்கு. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? பாப்பா நல்லா இருக்காங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க கார்த்திக் பிரதர். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அஜினோமோட்டோ எல்லாம் மிக்ஸ் பண்றாங்க. ஸோ அதனால வந்துட்டு நீங்களுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா விஷத்த தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஃப்ரைட் ரைஸ் இந்த ஹோட்டல்ல போய் நான்வெஜ் ஆர்டர் பண்ணி சாப்பிடுற எல்லாருமே. ஸோ நீங்களும் மறந்துடாதீங்க. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமா விஷத்த தான் ஸ்லோ பாய்சன் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நீங்களும் மறந்துடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஹோட்டல் சாப்பாடு அவாய்ட் பண்ணுங்க. நீங்க சாப்பிட்டதே இல்லையா? நீங்க யாரு? நீங்க எல்லாத்துலயுமே ஜாக்கிரதையா தான் இருக்கீங்க. எனக்கு அது எனக்கு அந்த நியூஸ் கேட்டதுல இதான் சொல்லணும்னு நான் தோணிட்டே இருந்தது. அது ஞாபகம் இல்லாததுல இப்பதான் ஞாபகம் வந்தது.